வணக்கம் மக்களே. ஆர்சிபியினுடைய முக்கிய தூண்களாக இருந்தது தான் வந்து viratkohli மற்றும் முகமது siraj ஆகிய இருவருமே வந்து ஒரு நட்புக்கு இணங்க மற்றும் இருவருமே வந்து ஒரே அணியில் நீண்ட காலமாக விளையாடிட்டு இருந்தாங்க ஆர்சிபியில். தற்போது வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணியில சார்பாக வந்து முகமது siraj எடுக்கப்பட்டுள்ளார்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கடந்த கால நினைவுகளை அழகாக தெளிவுபடுத்தி சொல்லியிருக்காரு. ஆர்சிபி அணியை விட்டு பிரியும் போது நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். என்னுடைய cricket வாழ்க்கையில் viratkohli ரொம்ப முக்கியமான பங்காற்றியுள்ளார். ஏன்னா வந்து அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் வந்து நான் ரொம்ப மாதிரி இக்கட்டான சூழ்நிலை இருந்தேன். பல முறையில் கஷ்டத்தில் இருக்கும்போது எனக்கு உறுதுணையாக இருந்தவர் விராட் கோலினே சொல்லலாம். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து 2018-19 இந்த ரெண்டு வருஷங்கள் வந்து ரொம்ப கடினமான வருஷம். அந்த வருஷத்தில் வந்து என்னை அணியில் எடுக்கிறதுக்காகவும் தக்க வைக்கிறதுக்காகவும் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு இருந்தார் viratkohli. இதை நான் எக்காலத்துக்கும் மறக்க மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போது எடுக்கப்பட்டுள்ள குஜராத் அணிக்காகவும் நான் முக்கிய பங்காற்றி ஆகணும் அப்படிங்கிறது ஒரு முக்கிய கட்டாயமும் கூட. எந்த அணியில் நம்ம ஏல எடுக்கிறோமோ அந்த அணிக்கு விசுவாசமாக இருக்கணுங்கிறது, என்னுடைய பங்களிப்பை கொடுக்கணுங்கிறது ஒரு அணிக்கு தேவையானதும் கூட. அதை நான் செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.